ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து வச்சு ஒரு dosavariety தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்தோட பெனிஃபிட்ஸ் பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. இதை வாரம் ஒரு முறை எந்த முறையிலையாவது நம்ம கண்டிப்பாக சேர்த்தே ஆகணுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த karuppuulunthudosa செய்கிறதுக்கு நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் இட்லி அரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், தோல் உளுந்து. இதை நீங்கள் முழுசாக கூட உளுந்தம் பயராகவும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதோட கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. உளுந்தை தனியாக ஊற வச்சு வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது கூடவே 2 வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சதில் முதல்ல அரிசி பருப்பை இதோட மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம உளுந்தை இதோட சேர்த்து அரைக்கக்கூடாதுங்க, விழு விழுன்னு அந்த உளுந்தோட தன்மை வந்துடும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி தனித்தனியாக ஊற வச்சு அரைக்கிறோம். இப்போ பாருங்கள், அரிசியை ரஃப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா வற்றலையும் கருப்பு உளுந்தையும் இதோட சேர்த்துக்கலாங்க. உளுந்து சேர்த்ததுக்கப்புறமா பல்ஸ் மோடில் போட்டு தாங்க அரைக்கணும். ஃபுல்லாக நம்ம அரைச்சிட்டோம்னா உளுந்து அந்த மாதிரி கம் மாதிரி வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக தாங்க இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு dosai சூப்பராக முருகலாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நல்லா கல்லை சூடானதுக்கப்புறமா நம்ம dosai ஊற்றிக்கலாம். நீங்கள் அடை மாதிரியும் திக்காக ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி dosai மாதிரியும் முருகலாக ஊற்றிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி முருகலாக கொடுத்தா தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கருப்பு உளுந்து எலும்புகளுக்கு ரொம்பவே பலம் தரக்கூடியதுங்க. இந்த கருப்பு உளுந்தை வச்சு ட்ரெடிஷ்னல் முறையில் கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தோசையை நீங்கள் அரைச்ச உடனேமே சுட்டு சாப்பிட்றலாங்க. புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஈஸியாகவே நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். இது கூடவே சட்னி, சாம்பார், கார சட்னின்னு நீங்கள் எதை வேணாலும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கார சட்னியோட தாங்க சர்வ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த karuppu ulunthudosa ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.